இயேசு அப்பம் பழுக செய்து எல்லாருக்கும் பசியாற்றியதை நற்செய்தி வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். அதற்கு முன்னோட்டமாக எசாயா இறைவாக்கினர் வழியாக இறைவன் சிறந்ததொரு விருந்தை தருவார் என்று முன்னறிவிப்பதை முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். பதிலுரை பாடல் கூட மிகவும் பிரபலியமான ஆண்டவர் என் நாயன் என்ற அந்த திருப்பாடல் நமக்கு ஜெபமாக தரப்பட்டிருந்தது. கடவுள் நம்முடைய பசியை போக்குகிறவர். இயேசு உணவாக வந்து முடிவில்லா வாழ்வுக்கு அந்த உணவை தன்னை கொடையாக கொடுக்கிறார். இது நாம் அறிந்த உண்மை, நாம் விசுவசித்து ஏற்றுக்கொண்டிருக்கிற உண்மை. இயேசுவின் பிறப்பிற்கு தயாரிக்கின்ற பொழுது இயேசுவே நம்மை போல் ஒரு மனிதனாக வந்தது மாறுபெறும் நிகழ்வு. அவருடைய இந்த உலக மனித வாழ்வுக்கு பிறகு தன்னையே கொடையாக நற்கருணையிலே கொடுத்தது அதைவிட புதுமை. நற்கருணையின் மூலமாக நாம் இயேசுவை உணர்ந்து கொள்ள முடியும். இயேசுவை உணவாக பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்வை கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்றபடி அமைத்து கொள்ள முடியும். இந்த கிறிஸ்துமஸ் தயாரிப்பிலே இதை உணர்ந்து வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.